ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு விரைப்புத்தன்மையை கூட்டக்கூடிய அமுக்கரா சூரணம், வெந்து புந்துதளத்தில் இருக்கக்கூடிய புனைக்காளி சூரணம், அடுத்து வந்து ஆணூர்போட பருமன் டெம்பர் அதிகரிக்கக்கூடிய கரிஞ்சீரக சூடர் தைலம், இந்த மூணையும் பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல இப்போ நம்ம வந்து இழந்த சக்தியை மீட்டு தரக்கூடிய அமுக்கரா சூரணம், அதை நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். வழக்கமாக வந்து நம்ம அமுக்கரா சூரணம் வந்து ஏற்கனவே ரொம்ப நாளாக கொடுத்துட்டே தான் இருக்கோம். அதுவே நிறைய பேருக்கு வந்து நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. இதில் வந்து பொதுவாக ஒரு 50 வயசுக்கு மேலே ஆனவங்க, சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வீரியமாக கொடுத்தா நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. அதனால் வந்து இந்த அமுக்கரா சூரணத்தில் எக்ஸ்ட்ரா பவர் அப்படிங்கிற ஒன்றை வந்து இப்போ நம்ம போடுறோம். அதை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்து வந்து கமாண்டை பற்றி கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு. ஏற்கனவே போட்ட வீடியோக்கள் எல்லாம் வந்து கீழே பார்த்தீங்கன்னா பலவிதமான கமாண்டுகள் வரும். நல்லா இருக்குன்னு சொல்கிறவங்க இருப்பாங்க, வெரி குட் என்ன ஏதாவது சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்பாத ஆட்களும் இருக்காங்க. இதெல்லாம் பொய்யுமா, டொபாக்கு ஒரு ஃப்ராடுமா. அதாவது என்ன சொல்கிறேன்னா, நம்மளை வந்து எல்லாரும் நம்பணும்னு அவசியம் இல்லை. நம்புகிறவங்க நம்பினா போதும். கடவுளையே நம்பாத ஆளுகளும் இருக்க தான் செய்யுது நாட்டில். அதனால் வந்து இது எல்லாரும் நம்பிடணும்னு நம்ம எதிர்பார்க்க போகிறதில்ல. ஆனால் அதே சமயத்தில் இதை வந்து நான் விற்கிறதுக்காக வீடியோ போட்டிருக்கேன். விற்கிறவன் வந்து அவன் பொருளை வந்து உசத்தி தான் பேசுவான். அதனால் வந்து அதை நீங்கள் வந்து இந்த கூகுள்லேயோ யூடியூப்லேயோ சர்ச் பண்ணி பாருங்கள். இதில் வந்து நிறைய எக்ஸ்பர்ட்டு, அதாவது வைத்தியத்துலேயும் சரி மருத்துவத்துலேயும் சரி MBBS படித்த டாக்டர்கள் கூட இன்றைக்கி வந்து இந்த அமுக்கரா சூரணம், அதாவது அமுக்கரா கிழங்கோட பெனிஃபிட்டு, பூனைக்காளி விதையோட பெனிஃபிட்டு, கரிஞ்சீரக எண்ணெயோட பெனிஃபிட்டெல்லாம் நிறையா பேசியிருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து போய் சொல்லக்கூடிய ஆளுகளா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்க வந்து அதெல்லாம் வச்சு விற்கலை. அவங்க வந்து ஒரு ரிசர்ச் பண்ணி ஒரு ஆராய்ச்சி பண்ணி நிறையா படித்து இதில் இன்னைக்கு இருக்கிற அறிவியல் ஆராய்ச்சி மூலமாக வந்து இன்றைக்கி இந்த அமுக்கரா சூரணத்தோட பெனிஃபிட்டு, பூனைக்காளி சூரணத்தோட பெனிஃபிட்டெல்லாம் வந்து நிறையா சொல்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு வந்து இதில் வந்து ஒரு உண்மைத்தன்மை வந்து உங்களுக்கு வந்து புரிய வரும். இதில் இன்னொரு விஷயம், இந்த யூடியூப்பில் இப்போ இதே ஒரு வீடியோவை யூடியூப்பில் விரைப்புத்தன்மை அதிகரிப்பது எப்படி அப்படின்னு ஒரு வீடியோ போட்டு இது அமுக்கரா சூரணத்தை வாங்கி இந்த மாதிரி பண்ணுங்கள், சாப்பிடுங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னா, ஐயோ கடவுளே தெய்வமே நீங்கள் தான் பாங்க. ஆனால் அதவே நம்ம செஞ்சு விற்றோம் அப்படின்னா அது பொய் ஃப்ராடு அப்படின்லாம் பேசுகிறாங்க அப்படின்னா இது வந்து இதுலேயே நீங்கள் வந்து அதில் கமாண்டு இந்த மாதிரி பேடு கமாண்டுக்கான காரணத்தை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அடுத்து நம்ம இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு அமுக்கராவில் ஒரு 3 வகையான அமுக்கரா பற்றி நம்ம பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஒரு ரெகுலராக ஒன்று தான் கொடுத்துக்கிட்டு இருந்தோம், அதாவது அமுக்கரா சூரணம். அதாவது இன்னொன்று நம்ம வாங்குகிற இந்த அமுக்கரா வந்து மேக்ஸிமம் குவாலிட்டி. அமுக்கராவில் 3 வகை இருக்குது. அதாவது வேரில் 2 வகை, அதாவது கொஞ்சம் முத்துனது ஒரு மீடியம் சைஸு, இது வந்து மீடியம் சைஸு. முத்துனது வந்து ரொம்ப முத்திரும், அதுவும் வந்து அவ்வளோ சூட்டபுளாக இருக்காது. இது வந்து மீடியம் சைஸு. இது வந்து உடைச்சோம்னா உள்ளே வந்து மாவாக இருக்கும். முத்துனது வந்து உறவு கட்ட மாதிரி இருக்கும். அடுத்து வந்து அதாவது தரைக்கு மேலே இருக்கக்கூடிய தண்டையும் அமுக்கரா கிழங்குன்னு சொல்லி விற்பாங்க, அது பார்த்தா காராச்சேவு மாதிரி இருக்கும், அதுவும் வேலை செய்யாது. இதுதான் ஒரு கரெக்டான சைஸு. இதை வாங்கி வந்து நம்ம வந்து பாலில் வேக வச்சு அரைக்கிறோம். 3 விதமாக அரைக்கிறோம். இது வந்து பாலில் வேக வச்சு அப்படியே அரைக்கிறது வந்து ஒரு 8 வயசுலேருந்து ஒரு 20 வயசு வரைக்கும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதுக்கடுத்து கொடுத்தா தான் நம்ம வந்து இப்போ ரெகுலராக கொடுக்குறது வந்து அதில் வந்து ஜாதிக்காய் அது இதுன்னு சொல்லி கொஞ்சம் சில ஒரு 5-6 துணை மருந்துகளை சேர்த்து அரைக்கிறது. அது பார்த்திங்கன்னா வந்து ஒரு 20 வயசுலேருந்து ஒரு 40 வயசு வரைக்கும் கல்யாணமானவங்க ஒரு மிடில் ஏஜில் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து அது கரெக்டாக இருக்கும். இது இந்த எக்ஸ்ட்ரா பவர் எதுக்காக போட்டோம்னா, ஒரு 50-60 வயசுக்கு மேலே உள்ளவங்க, அப்புறம் வந்து சுகர் பேஷண்ட்டு, இவங்களுக்கெல்லாம் வந்து டெம்பர் ரொம்ப குறைஞ்சிரும், நரம்புகள் ரொம்ப பலகீனமாயிரும் வயசு கூட கூட. அப்போ அந்த நரம்புகளை தூண்டி விடக்கூடிய மருந்துகளை வந்து இதில் வந்து எக்ஸ்ட்ராக்டாக எடுத்து அந்த ஏற்கனவே நம்ம ரெடி பண்ண அமுக்கரா சூர்ணத்தில் போட்டு ஊற்றி கிரைண்டரில் அரைச்சி இந்த மாதிரி காய வச்சு திரும்ப பவுட்ரு பண்ணி கொடுக்குறோம். இதை வந்து எக்ஸ்ட்ரா பவுடர், இது கொஞ்சம் வீரியம் கூடுதலாக இருக்கும். அதுதான் அந்த எக்ஸ்ட்ரா பவருங்கிறத 3 விதமாக கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து எது வேணுமோ வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். விரைப்புத்தன்மை குறைபாடு, விந்து முந்துதல், அடுத்து வந்து ஆண் உறுப்போட தடிமன், விரைப்புத்தன்மையை கூட்டக்கூடிய 3 மருந்துகள் இருக்குது. எது வேணுமோ வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கருஞ்சீரக சுடர் தைலம், கருஞ்சீரக எண்ணெய், பெண்டெண்ணெய், எட்டி விதை, இன்னும் இது மாதிரி இன்னும் ஒரு 5-6 வகையான மருந்துகளை சேர்த்து தயாரிக்கக்கூடிய ஒரு எண்ணெய். ஆண் உறுப்பில் போட்டு மசாஜ் பண்ணுறீங்கன்னா அது வந்து ஆண் உறுப்பில் ரத்த ஓட்டத்தை அதிகரித்து விரைப்புத்தன்மையும் தடிமனும் கூடும். அதில் ஆண் உறுப்போட தடிமன் டெம்பர் அப்படிங்கிறதே வந்து ரத்த ஓட்டத்தை பொறுத்து தான் இருக்குது. ஆண் உறுப்புக்கான ஒரு ரத்த ஓட்டம் சிறப்பாக இருந்ததுன்னா அது நல்ல ஒரு சைஸில் இருக்கும், இல்லைன்னா சுருங்கி போகும். நரம்புகள் பலகீனமாகிறது, ரத்த ஓட்டம் குறையிறதுனால வந்து இந்த ஆண் உறுப்பு சுருங்கி போகுது. இதுக்கு வந்து நம்ம வந்து அந்த அமுக்கரா சூரணத்தை உள்ளுக்குள்ளே சாப்பிட்டுக்கிட்டு இந்த ஆயிலை போட்டு மசாஜ் பண்ணிங்கன்னா நரம்புகள் பலப்படும், ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். அப்போ வந்து நம்ம ஆண் உறுப்பு வந்து ஒரு நல்ல சைஸுக்கு இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப பெருசாக, அதாவது சிறுசாக இருக்கிறது ரொம்ப பெருசாக ஆயிருங்கிறதுலாம் அப்படிலாம் ஆகாது. 2 இன்ச்சு இருக்கிறது 4 இன்ச்சு ஆயிரும், 7 இன்ச்சு ஆயிரும், அந்த மாதிரியெல்லாம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதெல்லாம் சும்மா சொல்கிறாங்க.
நம்ம என்ன சொல்கிறோம்னா, இதை போட்டு உருவுனா ஆண் உறுப்போட தடிமன் கூடும், டம்பரும் கூடும், நீளம் வந்து முன்னாடி நல்லா இருந்துச்சு இப்போ சுருங்கிருச்சு அப்படின்னா அதுவும் கூடும் கண்டிப்பாக. மற்றபடி இயற்கையான நீளம்ங்கிறது அது வந்து அது பிறவிலேயே நிச்சயிக்கப்பட்டது, அதை மாற்றவே முடியாது. உங்களுக்கு நல்லா இருந்துச்சு இப்போ சுருங்கிருச்சு அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக சரியாகும், அதில் சந்தேகமே இல்லை. அடுத்து வந்து இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பூனைக்காளி சூரணம், பூனைக்காளி விதை. அதாவது விந்தை கட்டிப்படுத்தி இதில் உயிரணுக்களை கூட்டக்கூடியது, டைமிங்கை கூட்டக்கூடியது இந்த பூனைக்காளி விதை. இதையும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக ரெடி பண்ணி கொடுக்குறோம். தரமான அந்த கருப்பூனைக்காளியை வாங்கி பாலில் வேக வச்சு இந்த மாதிரி காய போட்டு அரைச்சி கொடுக்குறோம். இது வந்து நல்லா, இதை சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நொங்கு போல் விந்தை கட்டிப்படுத்தும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்மளும் கொடுத்து பார்த்த அளவில் நிறையா பேருக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. இதை சாப்பிட்டு உயிரணுக்கள் கூடியிருக்குன்னு நம்ம ஃபோன் போட்டு பேசினவங்களும் இருக்காங்க. நம்மகிட்ட வந்து அதாவது இதை நம்பாத கூட்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் என்கிட்ட வாங்கி பயன்பெற்ற நண்பர்கள், வாடிக்கையாளர்கள் ஏகப்பட்ட பேர் வந்து நம்மகிட்ட வந்து நல்ல ரிசல்ட்டை சொல்லியிருக்காங்க. இந்த நம்பிக்கையில் மேலே மேலே வந்து நம்ம டெவலப் ஆகிட்டே போய்கிட்டே இருக்கோம். நீங்களும் வாங்கி பயன்பெறலாம். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணுங்கள். இந்த 3 ஐட்டம் இருக்குது நம்மகிட்ட. உரைப்பை கூட்டக்கூடிய அமுக்கரா சூரணம், அடுத்து வந்து உரைப்புத்தன்மை தடிமனை கூட்டக்கூடிய கருஞ்சீரக சுட தைலம். இந்த மூணுமே நம்மகிட்ட இருக்குது. மூணு வேணாலும் வாங்கிக்கலாம், அல்லது 3ல் ஏதாவது ஒன்று உங்களுக்கு எது தேவையோ அது மட்டும் வேணாலும் வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து நம்மகிட்ட நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு வந்தீங்கன்னா நம்மகிட்ட வாங்கி பயன்பெற்ற வாடிக்கையாளர்கள் நம்மகிட்ட பேசக்கூடிய ஆடியோக்கள் ஆயிரக்கணக்கில் இருக்குது. ஏதாவது ஒன்று உங்களுக்கு கொஞ்சம் அனுப்பி விட்றேன், அதை கேளுங்க, உங்களுக்கு தெரியும் நம்ம மருந்து எந்த அளவுக்கு ரிசல்ட்டு கொடுத்துருக்கு அப்படிங்கிற ஒரு ரிவ்யூ இருக்குது நம்மகிட்ட. அதை வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன், கேளுங்க, ஆர்டர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.